Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஈரல் கூட்டு தான் பார்க்க போகிறோம். ஈரல் வந்து நான் நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாமா? நாலு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இது வந்து ஒரு நாலு சில்லு வச்சுருக்கேன் நாலு சில்லு வச்சுருக்கேன். ஒரு ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, சோம்பு, அப்புறம் பூண்டு இது வச்சுருக்கேன். அப்புறம் மசாலான்னு பார்க்குறோன்னா கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேங்க. கறி மசாலா பொடி, அப்புறம் வந்து மஞ்சள், ஒரே ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். கா மசாலா ஏன் இவ்வளோ கம்மியாக வச்சுருக்கீங்கன்னா வந்து நான் மிளகு சீரகம் எல்லாமே அரைச்சி ஊற்றுறதுனால கொஞ்சம் உரப்பாக இருக்கும், அதனால தான். இப்போ வந்து நான் குக்கரில் வச்சு அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு ஏலக்காவும் ஒரே ஒரு பிரிஞ்சி இலையும் மட்டும்தான் வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் இதை எண்ணெய் ஊற்றி தாளித்து காமிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேங்க. இப்போ வந்து பிரியாணி இலையும் ஏலக்காவும் பிரியாணி இலையும் ஏலக்காவும் மட்டும் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வெடிக்கட்டும், கலர் மாறட்டும். கலர் மாறிடுச்சு. வெங்காயம் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி மூணையும் போட்டு நல்லா வதங்கட்டும். நம்ம அரைக்கிறதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. ஓரளவுக்கு இப்போ வந்து நம்ம ஈரலை போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அது வதங்கிட்டு இருக்குங்க. இதுக்கு வந்து நான் தேங்காய், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மஞ்சப்பொடி, சோம்பு எல்லாம் போட்டு அப்படியே அரைச்சிருக்கேன். இதையும் சேர்த்து அதோட ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஊற்றிட்டேன். தேவையான அளவு உப்பையும் இதோட சேர்த்து போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம வச்சுருந்த காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம், அப்புறம் வந்து கறி மசாலா பொடி கொஞ்சம் போட்டு கிண்டி விட்டு குக்கரில் மூடி வச்சிட்டோம்னா ஒரு நாலு விசில் வரட்டுங்க. நல்லா நாலு விசில் சிம்மிலே வச்சு வேக வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவையான தண்ணி அளவு ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு ஊற்றிட்டேன். பாருங்கள், தண்ணி இது போல் இப்படி ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு விசில் கூட வைங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க பதத்துக்கு. நான் ஒரு கிரேவி பதமாகவும் குழம்பு பதமாகவும் தான் எடுத்துக்க போகிறேன். கிரேவி எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு நான் கொஞ்சம் இந்த பதத்துக்கு தான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வத்த விட்டால் நல்லா செமி கிரேவியாக வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. நான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனால நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நிறையா ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஆதரவு கொடுக்குறதுனால தான் எனக்கு வந்து நிறைய மோட்டிவேஷன் ஆகும். நான் நிறையா வீடியோஸ்லாம் போடுவேன். நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் சிம்பிள் மசாலா தான். அந்த மசாலா இந்த மசாலாலாம் போடாமல் சிம்பிளான மசாலா வச்சு எப்படி சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலெல்லாம் எப்படி டேஸ்ட் பண்ணுறதுன்றதுல பார்க்கலாம். செம்மையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வேறு பவுலில் மாற்றிட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள், வேறு பவுலில் மாற்றிட்டேன். எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்ல செமி கிரேவியாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் செஞ்சு காமிங்க, செமையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.